கர்த்தரிடத்தில் போய் சேரலாம். நம் வாழ்க்கையின் வெற்றி என்பது நாம் போய் சேருகிற இந்த உலக வாழ்க்கையின் முடிவில் நாம் எங்கு போய் சேருகிறோம் என்பதே முக்கியம். கர்த்தரிடம் செல்லுகிறோமா அல்லது அந்தகாரத்திற்குள் செல்லுகிறோமா என்பதையே நாம் முடிவு செய்ய வேண்டும். அதை நம் கையில் இருக்கிறது. கர்த்தர் நம் கையில் கொடுத்திருக்கிறார். எல்லோரும் என்னிடத்தில் வரவே நான் விரும்புகிறேன். யார் யார் வருகிறீர்களோ அவர்கள் எல்லாரும் வாருங்கள். என் வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து எனக்கு கீழ்ப்படுகிறவர்கள் என்னிடத்தில் வந்து சேர முடியும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இரண்டு நாளாகமம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம். திருமண காரியங்கள் செய்யும் போது ஒரு பெண் கர்த்தருக்கு பயந்தவளாய் இருக்கும் பொழுது ஒரு ஆண் கர்த்தருக்கு பயந்த ஒரு மணமகனையோ மணமகளையோ தெரிந்து கொண்டால் நம்முடைய குடும்பம் கர்த்தருக்கு பிரியமான வழியில் இவ்வுலக வாழ்க்கையிலேயும் ஆசீர்வாதமானதாகவும் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளக்கூடியதாகவும் இருக்கும். பணம், பொருள், பேர், புகழ், பதவி, படிப்பு போன்ற காரியங்களை அதிகமாய் கிடைக்க வேண்டும் என்று நினைத்து திருமணம் செய்யாமல் கர்த்தர் கர்த்தருக்கு பயந்த மணமகனையோ மணமகளையோ தெரிந்து கொள்வதே நம்முடைய குடும்பங்களுக்கு நல்லது என்பதை நாம் பார்த்தோம். அது அவர்களுடைய இருவருடைய திருமண வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, அடுத்த சந்ததியையும் அது பாதிக்கும் என்பதை நாம் கவனிக்கிறோம். அதாவது ஒரு தவறான பெண்ணை ஒரு குடும்பத்தில் மருமகளாக ஏற்றுக்கொண்டால் அவள் அந்த குடும்பத்தின் சமாதானத்தை கெடுப்பது மட்டும் அல்லாமல் அந்த குடும்பத்தின் அடுத்த தலைமுறையையும் பாதிக்கிறது. இங்கு இந்த வேத பகுதி அத்தாலியாள் என்கிற ஒரு பெண்ணை குறித்து இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது மிகவும் கொடுமையான காரியமாய் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு பெண்ணை பார்க்கும் பொழுது கர்த்தருடைய பிள்ளைகள் பெண்கள் பொதுவாக நாம் கர்த்தருக்கு பயந்தவர்களாகவும் நன்மை செய்கிறவர்களாகவும் நாம் எங்கிருந்தாலும் எல்லோருக்கும் நன்மை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலேயும் தீமை செய்யக்கூடாது. எந்த சூழ்நிலையையும் காரணம் சொல்லக்கூடாது. நன்மையை தவிர தீமையை செய்யவே கூடாது. தீய எண்ணங்களும் நம் இருதயத்தில் இருக்க விடக்கூடாது. கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய வழிகளில் நடக்க வேண்டும். அதற்காக பயந்து நடுங்கிக் கொண்டு அல்ல, தைரியம் உள்ளவர்களாய் நம்முடைய உரிமைகளை நாம் பெற்றுக்கொண்டு பரிசுத்தமாய் வாழ வேண்டும். பரிசுத்தம் மட்டும் அல்லாமல் வல்லவர்களாகவும் இருக்க வேண்டும், நல்லவர்களாகவும் இருக்க வேண்டும், பிறர்க்கு நன்மை செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அன்னை தெரசாவை போல அவர்கள் மட்டும்தான் அப்படி வாழ வேண்டும் என்று இல்லை. அவர்களுடைய குணாதிசயத்தை நாமும் கற்று நம் நாம் இருக்கிற இடத்தில் அவருடைய அன்பை, கர்த்தருடைய அன்பை அன்னை தெரசாமா தேசத்திற்கே காட்டினார்கள். அதுபோல நாமும் மற்றவர்களுக்கு செய்து நம் அன்பை நாம் வெளிப்படுத்த வேண்டும். நாம் இருக்கிற இடத்தில் நம்முடைய யோராம் ராஜா யூதாவில் மரணம் அடைந்தார். அதன் பின்பாக அவரது குமாரனான அகசியா ராஜாவானார். இந்த அகசியா ராஜாவாகும் பொழுது இருபத்தி இரண்டு வயதாய் இருந்து ஒரு வருடம் யூதா தேசத்தை அரசாண்டார். அவரது தாயின் பெயர் அத்தாலியாள். அதாவது அகசியா ராஜா, அதாவது இந்த இடத்தில் அத்தாலியாள் என்ற பெயர் சொல்லப்பட்டிருப்பதை பார்க்கும் பொழுது ஒருவேளை ஆகாபின் குமாரத்தியின் பெயராக இருக்கலாம். அத்தாலியாள் ஆகாபின் வழிகளில் நடந்து தானும் நடந்து தன் கணவரையும் வழி நடத்தினதும் அல்லாமல் தன் மகனையும் அப்படியே வழி நடத்துகிறார். யோராமையும் அப்படியே வழி நடத்துகிறார். யோராம் தன் தாய் சொல்வதை கேட்டு இருபத்தி ரெண்டு வயது ஆகிறது. தன் தாயின் பேச்சை கேட்டு ஆகாபின் குடும்பத்தாரின் ஆலோசனைகளின்படியே வாழ்ந்தார் என்று வேதத்தில் தெளிவாக இந்த அதிகாரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகாபின் குடும்பத்தார் சொன்னதை எல்லாம் இவர்கள் செய்தார்கள். அதாவது யோராம் ராஜா. அகசியா ராஜாவின் தகப்பன் இறந்த பின்பு இப்படி நடக்கிறது. இப்படி நடந்து கொண்டிருக்கும் பொழுது இஸ்ரவேலின் ராஜாவாக யோராம் இருக்கிறார். யோராம் யூதாவில் அகசியா ராஜாவாக இருக்கிற அந்த காலகட்டத்தில் இஸ்ரவேலில் யோராம் ராஜாவாக இருக்கிறார். அப்பொழுது யோராமோடு சேர்ந்து கொண்டு அகசியா யுத்தத்திற்கு போகிறார். யோராம் சொல்வதை எல்லாம் கேட்கிறார். ஆகாபின் குடும்பத்தார் அவர். அப்படிப்பட்ட சொல்லை கேட்டு கர்த்தருக்கு பிரியமில்லாத பொல்லாங்கான வழிகளில் நடக்கிறார். இந்த அகசியா ராஜா கர்த்தருக்கு பிரியமான வழிகளில் நடக்கவில்லை. துன்மார்க்கமாய் கர்த்தருக்கு விரோதமான செயல்களையே செய்து வருகிறார். இப்படி இருக்கும் பொழுது சீரிய ராஜாவாகிய ஆசகேலோடு யுத்தம் செய்ய இவர்கள் இருவரும் புறப்பட்டு போகிறார்கள். அப்படி போகும்போது ஆசகேலோடு யுத்தம் செய்யும் போது யோராமுக்கு, யூதா ராஜாவாகிய அகசியாவுக்கு பெரிய காயம் படுகிறது. காயம் பட்டு அந்த காயத்தை ஆற்றிக்கொள்ள யெஸ்ரயேலுக்கு செல்லுகிறார். இப்படி அந்த காயத்திற்கு மருந்து போடுவதற்காக யெஸ்ரயேலுக்கு செல்லுகிறார் இந்த அகசியா ராஜா. அந்த சமயத்தில் பார்த்து கர்த்தருடைய தீர்க்கதரிசியான யெகூ அங்கு வருகிறார். இவர் அங்கு போயிருக்கும் பொழுது யூதா ராஜா யெஸ்ரயேலுக்கு காயமாற்ற போகிறார். யோராம் ராஜாவும் அங்கே இருக்கிறார். இவர்கள் அங்கு இருக்கும் பொழுது அகசியா ராஜா யெஸ்ரயேலுக்கு போனது கர்த்தருடைய செயலாயிருந்தது. அகசியாவை கொன்று போடும்படியே கர்த்தர் அங்கு நடத்துகிறார். அகசியாவின் பொல்லாப்பின் நிமித்தம், அகசியா ராஜாவின் பாவத்தின் நிமித்தம் கர்த்தரே அப்படி வழி நடத்துகிறார். இப்படி இவர் யெஸ்ரயேலுக்கு போகும்போது அந்த சமயத்தில் யெகூ அங்கு வருகிறார். அதாவது யோராமை, ஆகாபின் குடும்பத்தாரை அழிப்பதற்காக கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷனாய் யெகூ இருக்கிறார். அந்த யெகூ அங்கு வரும் பொழுது இவர் அங்கிருந்து புறப்பட்டு வெளியே வருகிறார். அதாவது அகசியா ராஜா, யூதாவின் ராஜா. பின்பு யெகூ அகசியாவை சேவிக்கிற பிரபுக்களையும், அகசியாவுக்கு உதவியாயிருந்த யூத ஜனங்கள் அவர்களையும், பிரபுக்கள் மிகப்பெரிய மனிதர்கள் எல்லோரையும், அகசியாவின் சகோ அதாவது தகப்பனுடைய குமாரர்கள், அகசியாவுக்கு உதவியாயிருந்த மகன் முறையில் இருந்த பிள்ளைகள் அவர்களையும் எல்லாவற்றையும் யூ எல்லோரையும் யெகூ கொன்று போடுகிறார். இப்படியாக அவர்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு விட்டார்கள். ஆனால் அகசியா மட்டும் இன்னும் யெகூ கொல்லவில்லை. அகசியாவை கொல்ல அவர் தேடிக்கொண்டிருந்தார். அப்பொழுது அகசியாவை ஜனங்கள் பிடித்து கொண்டு வந்து கொடுத்தார்கள். யெகூ ஆகாபின் குடும்பத்தாரை அழிக்கும் போது அகசியாவையும் கொன்று போட்டார். இந்த செய்தி அவரது தாயான அத்தாலியாளுக்கு தெரிய வந்தது. அத்தாலியாள் மிக மோசமான பெண் என்பதை நாம் ஏற்கனவே கவனித்தோம். அப்படி இருக்க அந்த பெண் அவள் சும்மா இருக்கவில்லை. தேசத்தில் இருந்த எல்லா ராஜகுமாரர்கள், ராஜவம்சத்தை சேர்ந்தவர்கள் எல்லோரையும் கொன்று போட்டு, அந்த சமயத்தில் கொன்று போட்டுவிட்டு தன் குமாரன் இறந்த செய்தியை கேட்டவுடனே இந்த காரியத்தை செய்கிறாள் அத்தாலியாள். ராஜகுமாரர்களை எல்லாம் கொன்று போட்டுவிட்டு இவள் ராணியானாள். இந்த சமயத்தில், அதாவது யோவாசின் குமாரரான யூதாவின் ராஜாவின் ஒரு சிறு குழந்தை இருந்தது. அகசியாவின் குழந்தை இருந்தது. அந்த குழந்தைக்கு ஒரு வயதுதான் ஆயினது. அந்த குழந்தையின் பெயர் யோவாகாஸ். இந்த குழந்தையை அகசியாவின் சகோதரி அகசியாவின் சகோதரி அவர் ஆசாரியனாகிய யோய்தாவின் மனைவியாய் இருந்தார். அவர் அந்த குழந்தையை எடுத்து தன்னுடைய பாதுகாப்பில் யாருக்கும் தெரியாமல் அகசியாவின் குமாரனான அந்த சிறு குழந்தையை எடுத்து பாதுகாத்து ஆறு வருடம் வளர்த்து வந்தார். இப்படி அகசியாவின் சகோதரி, அந்த குழந்தையின் அத்தை, இப்படியாக குழந்தையை வளர்த்து பாதுகாத்து ஏழு வருடம் ஆனது. அது வரைக்கும் அந்த ஆறு வருட காலத்தில் ஒரு வயது குழந்தை ஏழு வயதாயானது. அந்த குறிப்பிட்ட அந்த இடைப்பட்ட ஆறு வருடங்களில் அத்தாலியாள் யூதாவில் ராணியாக இருந்தாள்.
அந்த குழந்தை ஆசாரியனாகிய யோய்தாவினாலும் அவரது மனைவியினாலும் பாதுகாக்கப்பட்டு வளர்க்கப்பட்டு அந்த குழந்தை பத்திரமாக இருந்தது. அந்த குழந்தையை அவர்கள் வளர்ந்த பின்பு ராஜாவாக்குவதற்காகவே பத்திரப்படுத்தி கர்த்தருடைய வழிகளின் நிமித்தம், கர்த்தர் சொன்ன வார்த்தையின் நிமித்தம் தாவீது ராஜாவுக்கு சொன்னார் அல்லவா, உன்னுடைய வம்சத்தில் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்கள் இருக்கும் வரைக்கும் உன் வம்சத்தில் ஒருவரும், அதாவது அவர்கள் வம்சத்தில் ஒரு மனிதனாவது கண்டிப்பாக ராஜ்யபாரத்தில் சிங்காசனத்தில் இருப்பார்கள் என்று கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்தின்படியே இப்படி நடந்தது. கர்த்தர் அந்த குழந்தையை பாதுகாத்தார். அங்கு ஒரு பெண்ணை அவர் ஏற்படுத்தியது கர்த்தரின் செயலாயிருக்கிறது. யோவாகாசை பத்திரமாய் எடுத்து மீட்டது யோசேபியாத் என்கிற அகசியாவின் சகோதரி, குழந்தையின் அத்தை, ஆசாரியராகிய யோய்தாவின் மனைவியாயிருக்கிறார். இப்படியாக நம்முடைய மனம் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கர்த்தருடைய வழிகளில் நடப்பதையே நாம் எப்பொழுதும் நினைத்திருக்க வேண்டும். கர்த்தரை நம்பி இருக்கும் பொழுது தாவீது ராஜா எந்த தலைமுறையில் கர்த்தருக்கு பிரியமாய் நடந்தார், கர்த்தரிடத்தில் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். அதை நிமித்தம் தொடர்ந்து இத்தனை தலைமுறைகள் இடையில் ஏற்பட்ட ராஜாக்கள், அவர்கள் பிறந்தவர்கள் தீமை செய்திருந்தாலும் தாவீது ராஜாவுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நினைவு கூர்ந்து அவர்கள் வம்சத்தை அழிக்காமல் கர்த்தர் விட்டு வைத்தார். அவருக்கு அழிக்க சித்தமில்லாமல் இருந்தது. தாவீதுக்கு நான் வாக்கு கொடுத்து விட்டேனே, அந்த வம்சத்தை எப்படி அழிப்பது என்பதை கர்த்தர் நினைத்து மனம் இறங்கி தாவீது ராஜாவுக்கு வம்சத்தை சிங்காசனத்தில் உட்காரும்படியாக ராஜகுமாரர்களை கொடுத்து கொண்டிருந்தார். இப்படியாக நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கும்போது நம்முடைய கொஞ்ச கால வாழ்க்கையை மட்டும் நினைக்க கூடாது. நம்முடைய இவ்வுலக வாழ்க்கையும் நாம் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வதும் நம்முடைய சந்ததிகள் அடுத்தடுத்து அவர்களுடைய வாழ்க்கையும் நம்முடைய நாம் கர்த்தருக்கு கீழ்ப்படிவதில் இருக்கிறது. ஒரு மனிதன் கர்த்தருக்கு கீழ்ப்படிந்தால் அதே நிமித்தம் ஆயிரம் தலைமுறைக்கு இரக்கம் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறாரே. இந்த யாத்திராகமம் இருபதாம் அதிகாரத்தில் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த வாக்குத்தத்தத்தை நாம் நினைவு கூர்ந்து எப்பொழுதும் கர்த்தருக்கு பிரியமாய் நடக்க பழகுவோம். நம்மிடத்தில் இருக்கிற பாவ சுபாவங்கள், தீமையான காரியங்களை கண்டறிந்து ஆராய்ந்து கண்டுபிடித்து அவைகளை எடுத்து போடுவோம், சுத்திகரித்துக் கொள்வோம். நம் இருதயம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். அது கர்த்தர் வாசம் பண்ணுகிற ஆலயமாய் இருக்கிறது. நம்முடைய இருதயமே தேவாலயம். அதனால் அந்த இடம் பரிசுத்தமாய் இருந்தால்தான் பரிசுத்தராகிய தேவன் வந்து வாசம் செய்வார். அதில் பாவ எண்ணங்கள் வேண்டாம், சுயநலம், பெருமை, பாவம் போன்ற காரியங்கள் வேண்டாம், இச்சையான காரியங்கள் தேவையில்லை. அவைகள் எதுவுமே உண்மையானவை அல்ல. அற்ப சந்தோஷத்திற்காக நித்திய நித்தியமாய் அனுபவிக்க போகிற நித்திய ஜீவனை இழந்து போகக்கூடாது. இவ்வுலக இன்பங்கள் எல்லாம் மாயை. பிரசங்கியை படித்து பாருங்கள், எல்லாம் மாயை மாயை என்று சொல்லுகிறார். அதாவது பிரசங்கியை எழுதின சாலமோன் ராஜா சகல ஐஸ்வர்யங்களையும் அனுபவித்து வாழ்ந்தவர். அவர் அத்தனை பொன் பொருளை சம்பாதித்தார், ஞானமாய் ஞானத்தை பெற்று கொண்டார், அநேகம் பெண்களை திருமணம் செய்தார். எல்லாவற்றையும் அனுபவித்து பார்த்துவிட்டு அவர் சொல்லிய பதில் மாயை, எல்லாம் மாயை என்றே சொன்னார். சூரியனுக்கு கீழே ஒருவன் படுகிற பிரயாசம் அன்றன்று அவன் சாப்பிடுகிற ஆகாரமும் படுக்கிற இடம் மட்டுமே என்று தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதனால் மாயையான இந்த உலகத்தில் நாம் எதை எதையோ தேடிக்கொண்டு நம் வாழ்நாளை வீணடித்து விடாமல் கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து, கர்த்தருடைய வழிகளில் நாம் நடந்து, கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களாய் நாம் இருந்து நாம் வாழ்வோம். அதனால் நம் வாழ்க்கையும் காப்பாற்றிக் கொள்வோம், நித்திய ஜீவனையும் சுதந்திரித்துக் கொள்ளலாம், கர்த்தரிடத்தில் போய் சேரலாம். நம் வாழ்க்கையின் வெற்றி என்பது நாம் போய் சேருகிற இந்த உலக வாழ்க்கையின் முடிவில் நாம் எங்கு போய் சேருகிறோம் என்பதே முக்கியம். கர்த்தரிடம் செல்லுகிறோமா அல்லது அந்தகாரத்திற்குள் செல்லுகிறோமா என்பதையே நாம் முடிவு செய்ய வேண்டும். அதை நம் கையில் இருக்கிறது. கர்த்தர் நம் கையில் கொடுத்திருக்கிறார். எல்லோரும் என்னிடத்தில் வரவே நான் விரும்புகிறேன். யார் யார் வருகிறீர்களோ அவர்கள் எல்லாரும் வாருங்கள். என் வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து எனக்கு கீழ்ப்படுகிறவர்கள் என்னிடத்தில் வந்து சேர முடியும். எனக்கு கீழ்ப்படியாவிட்டால் நீங்கள் அங்குதான் போக வேண்டும் என்று மிக தெளிவாக நமக்கு சொல்லியிருக்கிறார். கர்த்தருடைய வழிகளில் நடப்போம், கர்த்தருடைய ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.